எம்மா எவ்வளவு நாள் கழிச்சு வீட்டுக்கு வரேன். எக்கா ஓ என்ன எடி, நீங்க இல்லாம எனக்கு என்ன போர் அடிச்சு தெரியுமா? சண்டை போடுறதுக்கும் ஆள் இல்ல, பேசுறதுக்கும் ஆள் இல்ல, சரியா வந்துச்சு. போனே பாத்துட்டு இருந்தேன். ஏன் டி போன் பார்க்க தான் உனக்கு நல்லா பிடிக்கும்ல? நான் இருந்தா போனே பார்க்க விட மாட்டேங்கன்னு எப்பவுமே என்னைய இப்ப எங்கேயோ போ போன்னு சொல்லிட்டுடப்பா. நான் போனதுக்கு அப்புறமா ஃபீல் பண்ணேன். சொன்னேன் டி, ஆனாலும் உன்னைய சண்டை இழுக்காம இருந்தா நல்லா ஏழு பத்துக்க. ஒவ்வொரு நாளும் ஓட்டதுக்கு என்ன கஷ்டப்பட்டேன். வந்துட்டாலா இனி ஜாலிதான். போட்டி உண்மைக்கு. சரி சரி வா உள்ள போவோம், அப்பா போய் பாப்போம். அப்பா தூங்கி எந்திரிச்சாவள தெரியல வா. என்னக்கா வந்துட்டியே? ஆமாமா, நம்ம நம்ம பொழைப்பு பார்க்கணும்ல, ஹோட்டல் நடத்தணும், அதனாலதான் வந்துட்டேன் பாத்துக்க. அங்கே இருந்தா யார் மாதிரி இங்க கடையை திறப்பா? ஆமாமா அதுவும் சரிதான். உங்க தங்கச்சி பிள்ளைய அங்கதான் வச்சிருக்கோம். ஆமா பெரிய தடங்க எடுத்த பிறகு உங்க கூட்டிட்டு வரலாம்னு இருக்காவ. அப்படியாக்க? அப்ப இந்த பையனை அங்க இருந்தா ஸ்கூல் போறானோ? ஆமா அப்படியே அங்க பள்ளியிடத்துல இருந்து அங்க போயிருவோம் பாத்துக்க. ஆ சரிக்கா, சந்தையில காலேஜ் போகணுமா? ஆமாமா இனிதான் போய் ஏதாவது சமைக்கணும் பாத்துக்க, நான் போயிட்டாரே. ஆ சரிக்கா. எந்திரிச்சு முத்தம் தெளிச்சு கோலம் போடுறதுக்கு சரியால வருது. கொஞ்ச நேரம் இதுல இருந்துட்டு அதுக்கப்புறம் செய்வோம். நல்ல வேலை முழிச்சுட்டாவ உறங்கி. இவ என்ன காலையில இந்த பையில தூக்கிட்டு வரா, விட்டுட்டு போறதுக்கு வராளோ? எக்க ஆ என்ன உமா டம்ளரை தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு, என்ன வேணும்? எக்க தியாயில இருந்தா சத்தெல்லாம் குடுங்கக்கா, டீ தூள் தீந்து போயிட்டு. அவளுக்கு டீ தான் வேணுமா? டீ தூளா வேணும், கொண்டா கொண்டா எடுத்துட்டு வரேன். அண்ணாங்க நம்மளும் உள்ள போவோம்.
இவ என்ன டம்ளரும் கையுமா போறா? காப்பி போட்டுட்டாலோ? நம்மளுக்கு இன்னும் தரலையே. வசந்தா காப்பி போட்டுட்டியோ?
ஆ என்னங்க? இல்லையா, இன்னும் பாலே வாங்கல, எப்படி போடுறது? போய் பால் வாங்கிட்டு வாங்க.
இல்ல டம்ளர் எடுத்துட்டு வரால, அதான் வெளியே இருந்து காப்பி குடிச்சிட்டு வந்தியோன்னு நினைச்சேன்.
ஆமா உங்களுக்கு தராம நான் மட்டும் இருந்து அவளத்தையும் குடிச்சிட்டு இருக்கேன். உமா வந்தா தேயில கேட்டாலும் அதான் போய் எடுக்க போறேன்.
ஓ, அவதான் டம்ளர் கொண்டு வந்தாலோ?
ஆமா ஆமா. எட்டா
ஆ வா உமா. ஏன் குட்டிச்செல்லாம் வாங்க, பெரியப்பா கிட்ட வாங்க மக்களே.
என்னங்க தான் மக்களே, அது உங்க பெரியப்பா தான். ஏன் போ
அவன் இருப்பான் இருப்பான். ஏ மக்களே இங்க பாரு, என்னைய தெரியலையா பெரியப்பா?
தேயில எடுக்க போனவில்லை இன்னும் காணையில. உமா அண்ணா ஒரு ஆளுக்கு போல வச்சிருக்கேன், போதும்ல? ஆ போதுங்க, கொண்டாங்க. என்ன சரி எத்தானா போயிட்டு வரேன், பிள்ளைய கொஞ்ச நேரம் வச்சுட்டு மாதிரி கொண்டாங்க. ஏங்க முடியாதுன்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி, நான் பாத்துக்கிட்டே, நீ போயிட்டு வாமா.
ஆ சரி தான் வேலையை பாக்கேன்.
என்னம்மா அம்மான்னு சொல்லாத பாரு. வசந்தா பாரு எப்படி அம்மான்னு சொல்லான்னு.
அது ஏன் சொல்ல மாட்டான், எல்லாம் சொல்லுவான். அத பத்து மாசம் ஆகல வச்சுட்டு தூக்கிட்டு நிக்காரு. கொண்டு விடுங்க அவகிட்ட.
ஏன் இப்ப இப்படி பறந்துட்டு இருக்கா? சின்ன பிள்ளைய எடுத்து கொஞ்சத்தை கூட விட மாட்டியோ? சின்ன பிள்ளையில பார்த்தாலே மைண்டுக்கு எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கு தெரியுமா? அது இருக்க விட மாட்டால, சும்மா இருந்தாலும் இருக்கணும் அப்படியே.
வேலை ஊர் பட்டது கிடக்கு. ஏன்னா எழுப்பி குளிக்க வைக்கணும், பால் வாங்க போனோம், எவ்வளவு வேலை கிடக்கு. இந்த பையல தூக்கிட்டு இருப்பீல இருந்தால.
எல்லா வேலையும் நான் பாத்துக்கிட்டேன், நீ போய் சாம போ.
சரியா வருது. பால் மட்டும் இப்ப வாங்கிட்டு வரல மாதிரி இருக்குவளா உங்களுக்கு? காலையில தூக்கி வச்சிட்டு இருக்காரு. அவன் வீட்டுல தானே இருக்கான் செல்வா, அவன் பாத்துக்கிட மாட்டானா பிள்ளைய? இந்த ஒரு பிள்ளைய பாத்துக்கிட்டதுக்கு என்னது? அந்த பிள்ளை பெரிய பிள்ளை தானே.
அவன் ஆபீஸ்க்கு போறான், நான் எங்க போறேன்? வீட்டுல தானே இருக்க போறேன். அவன் கிளம்புவான், ஏதாவது வேலை இருக்கும் செய்வான். அதனால அவனுக்கு எப்படி பாத்துக்கிட்ட நேரம் இருக்கும்?
ஆமா, எல்லாரும் ஆபீஸ் போய் சொத்தெல்லாம் சேர்க்காவ. நீங்க வீட்லயே இருந்து இருந்து சொத்தெல்லாம் தின்னே அழிங்க. கடைசியில ஒண்ணு இல்லாம நடு ரோட்ல போய் நிக்க வேண்டிய நிலைமைதான்.
இங்க இரு, நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லையே இல்ல. வேலைக்கு போவேன். அவனுக்கு கரெக்ட் டைமுக்கு ஒன்பது மணினா போகணும். எனக்கு அப்படியா? நீ யாரும் இருக்கும் போது வேலைக்கு போனா போதும்ல, அதை சொல்ல வந்தேன். வேலைக்கு போவேனா வீட்டுல இருந்தா தும்பேன்னு சொன்னேன்.
ஆமா, ஒரு வாரம் பெய்துனே கிழிச்சிட்டு இருக்காரு.
சின்ன புள்ள கையில இருக்குவேன், நானும் மெதுவா பேசிட்டு இருந்தா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கா.
இல்ல மட்டும் அந்தால கிழிச்சிருவாரு.
வினிக்குட்டி, அம்மாட்ட போலாம் மக்களே, எப்பவும் அம்மா கிட்ட தானே இருக்கீங்க, கொஞ்சம் பெரிய பாட்டே இருங்க.
நேரம் ஒரு அரை லிட்டர் பால் சொசைட்டில போய் வாங்கிட்டு வரோம்.
கொண்ட கொண்ட போய் வாங்கிட்டு வரேன்.
நீங்க வாங்க போறேன்னு பெரிய அவனுங்க விட்டுட்டு நான் வேலையை செய்வனா இல்லைன்னா இந்த பையனை பார்த்துட்டு இருப்பேனா?
எம்மன பையனை தூக்கிட்டே போய்கிட்டே நீ கொண்டா, ரூபாயை மட்டும் எடுத்துட்டு வா.
என்னது ரூபாய் எடுத்துட்டு வரணுமா? ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா?
இல்ல வசந்தா, இன்னும் சம்பளம் தரல பத்துக்கு அவனு வேலைக்கு போன இடத்துல.
தாராங்களோ இல்லையோ எல்லாம் போய் பேசியது. நான் மட்டும் தச்சு தச்சு இருந்தா அவ்வளவு ரூபாய் இவில கொடுத்துட்டு இருக்கணும். அவிய ரூபாயை கண்ணிலே காணிக்க மாட்டேக்காவ.
ஏன் உண்மைக்கு இல்ல, இருந்தா தராமையே இருப்பேன்.
நீ என்னத்தை எனக்கு தந்தீரு? என்னைக்கு தராமலா இருப்பேன்னு கேட்கிறீரு?
காலையிலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. பால் எவ்வளவு? இருபத்தஞ்சு ரூபா இருக்குமா? போய் எடுத்துட்டு வா.
இப்படியே நான் கஷ்டப்பட்டு தச்சு சேர்த்து வைக்க சம்பளத்தை எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஒரு ரூபாய் எனக்குன்னு இருக்க மாட்டேக்கு.
ஏன்னா தந்திரமா இருபத்தஞ்சு ரூபா தானே, நான் சாயந்தரம் கொண்டு தாரேன்.
பிடிங்க, எடுத்துட்டு வரேன். எல்லாம் இவர் கையில கொண்டு கொடுக்கணும், அப்பதான் போவாரு. ஒரு பால் வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன அலப்பறை பண்ணிட்டு கிடக்காரு? எக்கா, இந்த குட்டி டீப்பா அழகா இருக்குல? ம், ஆமா ஆமா, எழுதுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். சூப்பரா இருக்கு. இதுலயே வச்சு எழுதுனா நம்மளுக்கு முதுகு வலிக்காது.
வீட்டுல பிள்ளைகள் ரெண்டு பேரும் வந்த பிறகுதான் வீடே கலகலன்னு இருக்கு மக்களே.
ஆ, எப்ப நீங்களும் இந்த டீப்பா வாங்கிட்டு வந்தியே?
ஆமா ஆமா, இப்ப நாங்க கட்டி கொடுக்க பில்டிங்ல அந்த வுட் ஒர்க் தான் போயிட்டு இருக்கா. அந்த ஆள்கிட்ட கேட்டேன் ஒரு சின்ன டீப்பா மாதிரி செஞ்சு தர முடியுமான்னு. அவர் அழகா செஞ்சு தந்துட்டாரு.
அப்படியா, சூப்பரா இருக்குப்பா.
ஆமா, நீ கீழே கிடந்து எழுதுறத பார்த்தனா சரி இப்படின்னா இதுல வச்சு எழுதுவாள், அதான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன இந்த பிள்ளை சோப்பால கடந்து உறங்கிட்டு கிடக்கு? உறங்கிட்டே இருக்கா? உறங்கிட்டு இருந்தோல்ட்டே நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். ஏடி சந்தியா, சும்மா இருட்டி, உறக்கமா வருது. காலேஜ் போன உறங்கிட்டு கிடக்குது பாரு.
காலையில சீக்கிரமே எந்திரிச்சிட்டீல?
ஆமா, நீங்க கூப்பிட வந்திருந்தா ஈஸியா வந்திருக்கலாம். அஞ்சு மணிக்கு தான் பஸ், அதை விட்ட மாதிரி பஸ் கிடையாதுல. அஞ்சு மணிக்கு நான் நாலரைக்கு எழும்பி பரப்பிட்டு இருக்கு.
கூப்பிட வரலான்னு தான் பார்த்தேன், உறங்கிட்டே மத்துக்க டயர்ட்ல. நேத்து பன்னெண்டு மணி போலதான் வீட்டுக்கு வந்தேன். ராத்திரி காங்கிரீட் வேற போட்டிருந்தாவில பில்டிங்ல, அதனால நேரம் ஆயிட்டு.
உங்க வேலையால வீட்ல ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியல உங்களுக்கு.
என்ன செய்ய, எல்லாம் பிள்ளைகளுக்காண்டி தானே. பிள்ளைகள் படிச்சு பெரிய ஆளா வந்த பிறகு நம்ம இப்படி கிடந்து உழைக்கணுமா?
இப்படியே சொல்லிட்டு இருங்க. எடி, இந்தாங்க ரெண்டு பேரும் டீ எடுத்துக்கிடுங்க. இதுல வைக்க என்ன? எம்மா, அப்பா இது எனக்கு எழுதுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காவ. டீயை கொண்டு அதுல வச்சிட்டு இருக்கிறியே. ஏன் எழுதுறதுனா டீ வைக்க கூடாது? எதனால யாராவது வந்தாவனா மிச்சர் ஸ்நாக்ஸ்னு வச்சு கொடுக்கிறதுக்கு டீ வைக்கிறதுக்கு தான் இது அழகா இருக்கு.
மக்களே, நீ எழுத நேரம் எழுதிக்க, மாறி மீதி உள்ள நேரம் அம்மா எதுக்கு யூஸ் பண்ணணுமோ பண்ணிட்டு போறா.
நீங்க எத்தனை தான் டேபிள் வாங்கிட்டாங்க, அம்மா இப்படிதான்ப்பா எதையாவது ஒண்ணு செஞ்சிட்டு இருப்பாவ.
சரி விடு, அவளுக்கும் ஆசை இருக்கும்ல.
ஏங்க யாராவது வந்தா போனா டீ எல்லாம் வைக்கிறதுக்கு அழகா இருக்குல்ல, அந்த சோப்பால இருந்து எடுத்து குடிப்பாவ, இல்லனா கையில எல்லாம் கொண்டு கொடுக்கணும்.
ஆமா தங்கம், நீ சொல்லாதும் சரிதான்.
ஆ அதுக்காண்டி தான் சொன்னேன், நான் போய் வேலையை பாக்கி அவளை காலேஜுக்கு வர கிளப்பி விடணும்.
ம், எடுத்து குடிங்க மக்கா.
ஆ சரிப்பா.
சந்தியா, எந்தி மக்களே இந்த டீ எடுத்து குடி.
ஆ என்னப்பா? சரியா இருக்கு இப்போ, உறக்கமா வருது.
சரி காலேஜ் போயிட்டு வந்து உறங்கு, இந்த டீயை குடி, உறக்கம்லாம் தெளிஞ்சிரும்.
சரிப்பா.
ஆமா, ரெண்டு நாளா காலேஜ் போகல, காலேஜ்ல ஏதாவது சொல்லுவாங்களா? காலேஜ்ல வந்து விடணுமா எப்படிமா?
ம் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா அப்போ, அதான் தேர்ட் இயர் போயாச்சுல.
ம், இன்னும் ஒரு வருஷம் தானே.
ஆமாப்பா, அதை முடிச்சிட்டு நான் வேலைக்கு போயிருவேன்.
உங்களுக்கு எப்படிமா கேம்பஸ் இன்டர்வியூலாம் வைப்பாவளா?
ஆமா எங்க காலேஜ்ல வைப்பாவப்போ, அதுல செலக்ட் ஆன பிள்ளைகளுக்குலாம் கட் அவுட்லாம் வைப்பாவ தெரியுமா, வெளிய பெருசா பேனர் அடிப்பாவ, அதுல போட்டோ எல்லாம் போடுவாவ. இந்த வருஷம் அப்படிதான் போட்டிருந்துச்சு, நான் பாத்தேன் தெரியுமா?
ஆ, அப்ப அப்படி செலக்ட் ஆன பிள்ளைகளுக்கு எங்கம்மா வேலை?
அது சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு வெளியேப்பா.
அப்படியா, வெளியே தான் வேலை இருக்கோ, நம்ம ஊருக்குள்ள வேலை கிடையாது.
நம்ம ஊருக்குள்ள நாரோல ரெண்டு மூணு I T company இருக்கு, அங்க வேணா வேலைக்கு போலாம்.
அப்ப இங்க இருக்கா, அங்கேயும் வேலை பார்க்கலாமோ?
கேம்பஸ் இன்டர்வியூல இருந்து வரது அங்க இருந்து தான் வருவா, அப்போ இங்க பக்கத்துல இருந்து எல்லாம் வருவாங்களான்னு எனக்கு தெரியல.
சரி சரி, நல்லா படி மக்களே, ஏதாவது படிச்சு வேலைக்கெல்லாம் போகணும்.
ஆ சரிப்பா.
மாதிரி சர்மி உன்ட்டையும் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன மக்கா படிக்கலான் இருக்கா?
எப்போ எனக்கு லா படிக்கிறதுக்கு ஆசையா இருக்கு. லா படிக்கணுமா? மாதிரி என்னத்துக்கு மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுத்தா? டென்த் முடிச்சோன்னா ஒண்ணுமே தெரியலடி, எல்லாரும் மேக்ஸ் பயாலஜி தான் ஃபர்ஸ்ட் குரூப், அதை எடுத்தாதான் கெத்தா இருக்கும்னு சொன்னாவ, நீ எடுத்து படிச்சாச்சு, எப்படியோ ஒரு வழியா கரைச்சு வந்தாச்சு. இப்போ எனக்கு லா தான் படிக்கணும் போல இருக்கு, அதனால படிக்கேன். கீர்க்கி முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்தானே ஆர்ட்ஸ் குரூப் எடுக்க சொல்லிருப்போம்ல, காமர்ஸ் எடுத்து படிச்சா அழகா லா இருக்கலாம், படிக்கிறது ஈஸியா இருந்திருக்கும், டுவெல்த்ல இதோட அதிகமான மார்க் எடுத்திருக்கலாம்.
சரி விடு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ இவ இதெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படியா?
இப்போ நான் ஃபர்ஸ்ட் பிகாம் பண்ணட்டாப்பா?
எனக்கு இந்த படிப்பு சம்பந்தமா ரொம்பலாம் தெரியாது மக்கா. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு பத்துக்கு ஒரு மேனேஜரு, அவர்கிட்ட கேட்டு என்னன்னு சொல்லேன்னு, எந்த காலேஜ் நல்லா இருக்கும்னு எல்லாம் விசாரிக்கேன்.
ஆ ஆட்டுப்போ விசாரிங்க. நான் வெளியே எங்கேயாவது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கட்டா? ஹாஸ்டல்ல தங்கி படிக்க போறியா? என்னையும் உடல உன்னையும் எப்படி விடுவாவ? எடி நான் உன்கிட்டயே கேட்டேன், அப்பாட்ட தானே கேட்டேன், அப்பா சொல்லட்டு பாப்போம். அப்பா அப்படிதான் சொல்லுவாவ. எப்ப அப்படிதானப்பா இவ ஹாஸ்டல்ல தங்கி படிக்க விட மாட்டியல்ல?
அது அந்த நேரம் பாப்போம், என்ன ஒரு மாசம் இருக்கலாம். உங்கோடி நல்ல காலேஜ் கிடைக்கலன்னு வையன், ஹாஸ்டல்ல தான் தங்கி படிக்க வைக்கணும்.
எப்போ இது நல்ல கதையா இருக்க, எனக்கு மட்டும் எப்படி சொன்னீ, இப்ப மட்டும் எப்படி பேசுறிய மாத்தி மாத்தி?
நீ வீட்டுல மூத்த பிள்ளை, செல்ல பிள்ளை இல்லாம உன்னைய வெளியே விடுறதுக்கே மனசு இல்ல. பக்கத்துலயே நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் இருந்ததுனாலதான் இங்க சேர்த்தோம். அவளுக்கு லா படிக்கணுங்க, அது கிடைக்கலன்னா என்ன பண்ணுது? வெளியில நல்லா இருக்கா அப்படின்னா அங்க போய் சேர்த்த வேண்டியதுதான்.
சந்தியா சந்தியா தூரப்பாட்டி காப்பி யாரு நான் அதை எடுத்து குடிக்கேன். குடி குடி. தர்மி பேசாம இரு, அடிச்சு போடுவேன்.
சண்டை போடாதங்க மக்களே. தங்கம் சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
இப்ப அம்மைட்ட யாச்சு வாங்க போறாவ. ஆமா ரெடி ஆகுது. இப்பதான் எல்லாருக்கும் காப்பி போட்டு கையில கொடுத்துட்டு இங்க வந்து பல்லாரி நறுக்கிட்டு இருக்கேன், ரெடி ஆயிட்டான்னு கேக்காரு. ஏன்னா சும்மா வாயில சொன்னோனே எல்லாம் வந்துரும்னு நினைப்பு இவருக்கு. ஊர்ல இருந்து வந்து ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்கல, படுத்து வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்க, இவருக்கு செஞ்சுட்டியான்னு அஞ்சு நிமிஷத்துல கேட்டுட்டு நிக்காரு.
ஏ தங்கம், ஏன் இப்படி பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்கா? செய்யலைன்னா செய்யலன்னு சொல்ல வேண்டியதுன்னு.
இல்ல அது சொல்லிதான் தெரியணுமோ? ஏன் உங்களுக்கே தெரியாது?
இப்ப தானே வந்தா, வந்த உடனே டீ போட்டு தந்திருக்காள, சரி செஞ்சிட்டு இருப்பான்னு தெரியாதா? ஒரு சமையல் செய்யணும்னா குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது வேணும். பத்து நிமிஷத்துல செஞ்சுட்டியான்னு கேட்டா நான் என்ன ரோபோட்டா?
சரி, நான் அப்ப வெளியே போய் சாப்பிட்டுக்கிட்டா.
வெளியே போய் சாப்பிட போறீங்களா? ஆமா, நீங்க என்னத்த நினைச்சிட்டு இருக்கீங்க? சும்மா வெளியே போய் சாப்பிட்டுட்டா வெளியே போய் சாப்பிட்டுட்டானே, அப்ப நான் ஒண்ணுமே செய்யாம இருந்திருப்போம்ல. எங்களுக்கு சேர்த்து மத்தியானத்துக்கு நீங்க வாங்கிட்டு வாங்க. என்ன சிரிப்பு? உண்மைக்கு தான் சொல்லேன்.
சரி, கோவப்படாத தங்கம். காலையிலக்கு அது செஞ்சாச்சா?
காலையிலக்கு செய்யறதுக்கு என்ன மாவு அரைச்சு வச்சிருக்கேன்? ஒண்ணும் இல்ல, இந்த தக்காளி சாப்பாடு தான் கிண்டி காலையிலக்கு அதுதான், மத்தியானத்துக்கு அதுதான்.
அப்படியா? அப்ப நான் காலையிலக்கு வெளியே போய் சாப்பிட்டுக்கிட்டா மத்தியானத்துக்கு வந்துக்கிட்டேன்.
போங்க, வெளியே திங்கணும்னு முடிவெடுத்துட்டியே. ஏதாவது ஒரு நேரமா திங்கலன்னா வாய் இருக்காதுல்ல. வாயே கெட்டது கிடையாது. வயசு நாற்பத்தஞ்சாவது.
இப்ப எதுக்கு நீ வயசெல்லாம் சொல்லிட்டுடக்கா? நான் போயிட்டு வாரேன்.
மனுஷன் வெளியே திங்கிறதுக்காண்டி என்ன டிராமா பண்ணிட்டு போறாரு. தக்காளி வேற ஃப்ரிட்ஜுக்குள்ள ரெண்டு மூணு தான் கடந்து எப்படி கிடக்கும் தெரியல. இவர்கிட்ட நீ வாங்கி தந்துட்டு போங்கன்னு சொன்னா அதுக்கு வேற ஒரு மூச்சு பாடுவாரு.
மக்களே, அப்ப வேலைக்கு போயிட்டு வரேன்.
என்னப்பா சீக்கிரம் கிளம்பியாச்சு?
ஆமா, ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு, அதனாலதான்.
ஆ சரிப்பா. அப்பா பாய். அப்பா போயிட்டாவளா? போயிட்டாவ போயிட்டாவ. ஏமட்டி ஏக்கு உன்ட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேங்க. என்னது? இந்த ஒரு பையன் உன்னைய பார்க்கறதுக்கு பஸ் ஸ்டாப்ல வந்து நிப்பான்னு சொன்னாலாம், இப்ப வாரானா? இது நான் காலேஜ் போய் கொஞ்ச நாள் ஆகல, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் போக போறேன். இன்னைக்கு தான் தெரியும் வருவானா இல்லையான்னு. எக்க நீ போகும்போது வருவானா? ஆமா, சில நாள் வருவான். அப்படியே ரோட்ல பைக் எடுத்து சுத்திட்டு கிடப்பான். அவன் தான் பெரிய ஆளு மாதிரி. எடி நீ வந்துட்டு என்னைக்கு பேசிருக்கியா? ஆமா பேசிருக்கனே. அவன் தான் இப்ப என் ஃப்ரெண்ட் ஆயிட்டான் டி. ஃப்ரெண்டா? ஆமா, ஆனா இந்த லவ்வுக்கு இவள எனக்கு பிடிக்காதுன்னு நான் வந்துட்டு சொல்லிட்டேன் பாத்துக்க. அதனால இப்ப ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ முதல்ல எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லுவாவ, அதுக்கப்புறம் தான் லவ் தொடங்கும். ஆமா ஆமா தொடங்க. பாட்டி ஏட்டி என்ன கதை வாடுது? ஆ ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு இல்ல. என்னத்தையும் பேசிட்டு இருந்தாள்வ, நான் வந்த உடனே நிறுத்திட்டாள்வ. கல்லில்வ. எம்மா ஒண்ணுமே இல்லாம காலேஜ் எங்க படிக்க போற அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாவ என்கிட்ட. ஆமாம்மா அதான். என்னத்தையே போங்க. சர்மி ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வாமா. தக்காளியா? ஆமா தக்காளி மாதிரி புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் கேளுன்னு. ஆ புதினாவும் கொத்தமல்லி எவ்வளவு எவ்வளவு ரூபாய்க்குமா? இது அதெல்லாம் ரூபா கிடையாது, சும்மா வாங்கிட்டு வா. ஆமா சும்மா வாங்குறது கருவேப்பிலை எல்லாம் சும்மா தருவானல்ல. ஏமாட்டி கொத்தமல்லியும் சும்மா தானே தருவாவே, அப்படியே புதினா கேளு. கருவேப்பிலை வேண்டாம் எனக்கு, அதுக்கு பதிலா புதினா தாங்கன்னு கேளு. எம்மா நீ ஈஸியா கேட்டுருவாம. நான் அங்க போய் இதை கேட்டேன்னு வை, அந்த அன்னையும் சிரிக்காவ. அன்னைக்கு இப்படிதான் சொல்லி விட்டா. அவைய புதினாலாம் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு தான் தர முடியும், அப்படியெல்லாம் சும்மா தர முடியாதுங்க அவ. அப்படியாவே சொன்ன சொல்லுவா நல்லா. புதினாவை அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கட்டை வாங்கி வச்சு என்னத்துக்கு? அவ்வளவு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து காஞ்சி போகுது. நம்ம இந்த தக்காளி சோறு ஏதாவது செய்யும் போதானே யூஸ் பண்ணுவாத. ரெண்டு எனக்கு போதும். எம்மா நீ இப்படி போட்டு செய்யறதுக்கு புதினா சாப்பாடுலாம் செய்யலாம்லாமா, அழகா இருக்கும். எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் செய்ய தெரியாது டி. தெரியுங்களா உங்களுக்கு? நீங்களே செஞ்சு சாப்பிட வேண்டியதுதானே. கெட்டி காலேஜுக்கு எடுத்துட்டு போயிடலாம். ஆமா நம்ம ஏதாவது சொன்னா நம்மளுக்கே வேலை வாங்குவா. ஒண்ணு செய்ய மாட்டேக்கா மாதிரி அது இதுன்னு சொல்லிட்டு வாய் மூடிட்டு இரு. நமக்கா போயிட்டு வா. ம் சரிம்மா. ரூபா எங்கம்மா? ரூபா உள்ளே தான் போட்டிருக்கேன். ஆட்டோ ஆட்டு போயிட்டாரே. அடுப்புல பல்லாரி வச்சுட்டு வந்தேன், வதங்கியிருக்கோம். ஐயோ காலேஜ் போவதுக்கே பிடிக்கல. ம் கிளம்புவோம்.